வரக்கூடிய நாட்களில் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து பேசியிருக்கின்றேன். நம்முடைய அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே 130 பள்ளிகள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஆங்கிலத்திலே ஸ்மார்ட், அதாவது Spoken English தொடங்குவதற்கான பணிகளை விரைவாக முன்னெடுத்து அதற்கான பணிகளையும் நாம் செய்ய இருக்கிறோம் என்ற உறுதியையும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சிலரை போல் அரசியல் தேர்தல் வருகிறது, அதற்காக தன்னுடைய ஆசிரியரை பார்த்து காலில் விழுந்து வீடியோக்களை எடுத்து பதிவிடக்கூடிய சூழலில் நாம் இல்லை. 2005ஆம் ஆண்டு மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி இந்த ஆண்டு வரை தொடர்ந்து karur மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகளை தொடர்ந்து நடத்துவது, அதேபோல 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு தேவையான வினா விடை வங்கி புத்தகங்களை தயார் செய்து அவருடைய தேர்வுக்கு தயாராகக்கூடிய வகையில் அதை வழங்குவது, உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உதவிகளை செய்வது, இப்படி தொடர்ச்சியான நிகழ்வுகளோடு சேர்த்து TNPSC போன்ற குரூப் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயிற்சிகளை வழங்கி அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வது என உங்களோடு இணைந்து நாமும் நம்மளுடைய வாழ்வில் விளக்கேற்றக்கூடிய வகையில் சிறப்பான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் சகோதரனாக உங்களிடத்தில் அன்பான வேண்டுகோளாக செல்வது, எந்த தேவைகள் இருந்தாலும் எங்களிடத்தில் சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் சகோதரனாக இருந்து நிறைவு செய்து தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இது வெறும் வார்த்தைக்காக மேடையில் சொல்லப்படுகின்ற வார்த்தை அல்ல, நிச்சயமாக உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய வார்த்தை.